அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, Malaysia வர்றேன். கிட்டத்தட்ட ஜொகூர் பாரு, கேஎல் ரெண்டுமே வர்றேன். ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி வரைக்கும் Malaysia வில் இருக்கோம். Malaysia வில் அப்பாயின்மெண்ட் தே தேவைப்படுற அன்பர்கள் இதில் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம வந்து நேரடியாக Malaysia வில் சந்திக்கலாம். Malaysia வில் உங்களுடைய astrology நேரடியாக நாம் பேசிக்கொள்ளலாம். வாங்க வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திடீர்னு புல்லாங்குழல் மேலே ரொம்ப ஆசையாக இருந்தது. அதான் சரி வாசித்து பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வாசிக்க தெரியாது, சும்மா வச்சு பார்த்தோம், அவ்வளோதான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் ரொம்ப அன்பாக விசாரித்து கொண்டிருக்கிறீர்கள் வாட்ஸ்அப்பில். மற்ற விஷயங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் மீது அன்புள்ளம் கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக மிக மகிழ்ச்சி. பழனியைச் சேர்ந்த நம்மளுடைய அன்பர் திரு சதீஷ் அவர்களுடைய துணைவியார் ஐஸ்வர்யா சதீஷ் அவர்கள் அறம் விருதுகள் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சிறந்த தொழில் முனைவோர் மகளிருக்கான அறம் விருது சென்னையில் வழங்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். நீங்கள் மேலும் மேலும் வளரணும்னு என்னப்பன் சொக்கனான்னு வேண்டிக்கிறேன். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் நாள் புதன்கிழமை அதிகாலை அஞ்சு இருபத்தி மூணு வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. காலை ஆறு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் அஸ்த நட்சத்திரம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம். மாலை நாலு நாற்பது வரைக்கும் ஆயுஷ்மான் naamayogam. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. காலை ஐந்து இருபது வரைக்கும் பாலவ karanam நிறைவு பெறுகிறது ராகு. அதன் பின்பு மாலை ஆறு இருபது வரைக்கும் கௌளவ karanam சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். பலரை ஓட ஓட அழிக்க தெரிக்க விட்ட திரு நம்மளது புரூஸ்லி அவர்களுடைய பிறந்தநாள் விழா. முன்னாள் பாரத பிரதமர் விஸ்வநாத் பிரதாப் சிங் அவருடைய நினைவு நாள். இப்படி ஒரு பிரதமர் இருந்தாருங்கிறதே இதெல்லாம் படித்து தான் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. நல்ல விஷயம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம். சின்ன வயசில் நிறைய ப்ரூஸ்லி படம்லாம் நிறைய பார்த்துருக்கேன். திருப்பூர் வந்த புதுசில் ஒரு சில படங்கள்லாம் போடுவாங்க. ஒரு ரெண்டு மூணு படம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவருக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிடுமே. இன்று அவர் நம்மளோட இல்லை என்றாலும் அவரை போல் ஒரு நல்ல வீரன் மீண்டும் பிறந்து வர வேண்டுமென நாம் வேண்டிக் கொள்வோம். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது. இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள்.
மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் புதன்கிழமை எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க வியாழக்கிழமை குருநாள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் அனைவரும் ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.